Welcome to job confirm alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பொது தமிழிலிருந்து குரூப் டூக்கு தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகிற டாப் ஐம்பது கொஸ்டினை தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாயுமானவர் நினைவிடம் எங்குள்ளது? விடை ராமநாதபுரம் லட்சுமிபுரம். இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலைகள் திருக்குறள் எந்த புத்தகங்களுடன் வைக்கப்பட்டுள்ளது? விடை விவிலியம். தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? விடை ஜியு போப். மொத்தம் அறுநூறு நூல்கள். சச்சிதானந்தரின் ஆசிரியர் யார்? மகாவித்வான் நவநீத கிருஷ்ண பிள்ளை. ஆனந்தத்தேன், அன்னபூரணி போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? விடை சச்சிதானந்தன். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை திருவள்ளுவ மாலை. தமயந்தி எந்த நாட்டு மன்னன் மகள்? விடை விதர்ப்ப நாடு. புகழேந்தி புலவர் எம்மன்னரிடம் அவைகள புலவராக விளங்கினார்? விடை வரகுண பாண்டியன். நளவெண்பாவில் இல்லாத காண்டம் எது? விடை கலிபுகு காண்டம். கணினியின் முதல் திட்ட வரைபட என்று போற்றப்படுபவர் யார்? விடை லேடி லவ்லேஸ். பைரன் என்பவர் எந்நாட்டு கவிஞர் ஆவார்? விடை ஆங்கில கவிஞர். தற்போது எந்த நாட்டு இரு நாடுகளுக்கிடையே மீத்திறன் கணினி உருவாக்குவதில் போட்டி நிலவுகிறது? விடை அமெரிக்கா, ஜப்பான். எந்த இணையதளம் தமிழ் எழுத்துக்களை எழுதவும் ஒலிக்கவும் கற்றுத்தருகிறது? விடை தமிழம். ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம் ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? விடை அசலாம்பிகை அம்மையார். அசலாம்பிகை அம்மையாரை இக்கால ஔவையார் என அழைத்தவர் யார்? விடை திருவிக்க. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த கூட்டத்தில் வந்தே மாதரம் என்னும் பாடல் பாடப்பட்டது? விடை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கல்கத்தா. சரியா? ஆங்கிலேயர் எந்த ஆண்டு சிவகங்கையின் மீது படையெடுத்தனர்? விடை ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. தனது ஒன்பது வயது மகளை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுத்தியவர் யார்? விடை அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் எந்த நூலை எழுபதாம் ஆண்டு நினைவாக எழுதி அதற்கு பத்மஸ்ரீ விருது பெற்றார்? விடை நான் கண்ட பாரதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு. காவடி சிந்து, கோமதி அந்தாதி முதலிய தமிழ் நூல்களை இயற்றியவர் யார்? விடை அண்ணாமலையார். கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை கம்பர். சாளுக்கியரின் தலைநகரம் எது? மும்முறை போரிட்டு வென்றவர் யார்? விடை ராஜேந்திரன். காரிருள் அகத்தில் நல்ல கதிரொலி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் மண்ணில் பாய்ந்துவிடும் எழுச்சி நீதான் என்று பாடியவர் யார்? விடை பாரதிதாசன். தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருமந்திரம். ஞான உபதேசம், பரமார்த்த குறுகதை போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? விடை வீரமாமுனிவர்.
பண்டைய மரப்பாவை கூத்து எதனால் வளர்ச்சி அடைந்தது? விடை பொம்மலாட்டம். தொல்காப்பிய நாடக பாங்கிலான எந்த உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்திருக்கிறது? விடை மெய்ப்பாட்டியல். தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? விடை கதரின் வெற்றி. புகழினி உயிரினும் பழியெனினும் உலகுடன் பெறினும் கொல்லர் என்ற பாடல் வரிகள் கொண்ட நூல் எது? விடை புறநானூறு. நிலம் நீர் தீ வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மாயக்க மாதலின் என்று கூறும் நூல் எது? விடை தொல்காப்பியம். செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் என்று கூறும் நூல் எது? விடை அகநானூறு. நிலம் அண்டத்தின் மையப்பகுதி என்றும் அது அசையாத நிலையானது என்றும் கூறியவர் யார்? விடை அரிஸ்டாட்டில் தாலமி. துழாய் அலங்கல் என்னும் சொல்லின் பொருள் யாது? விடை துளசி மாலை. தேவநேயப்பாவாணரின் முதல் கட்டுரை எது? விடை தமிழ் வரலாறு. பெண்பாற் பிள்ளை தமிழின் இறுதி மூன்று பருவங்கள் எவை? விடை அம்மானை, கலங்கு, நீராடல். காயம் காயும் கனியாகும் விளையும் நம் கனவும் நினைவும் நிலையாகும் என்று கூறியவர் யார்? விடை பட்டுக்கோட்டையார். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர் யார்? விடை துரைராசு. தமிழரின் புகழ் மேதினியோங்கு வேண்டும் என பிறந்த கவி என்றவர் யார்? விடை பாரதிதாசன். படங்களுடன் கூடிய ஒரு அகர முதலியை வெளியிட்டவர் யார்? விடை ராமநாதன். பெரியார் தம் வாழ்நாளில் கலந்து கொண்ட பொதுக்கூட்டங்கள் எத்தனை? விடை பத்தாயிரத்தி எழுநூறு பொதுக்கூட்டங்கள். குணக்கடலை அருட்கடலே அசுரரான கோரை கடலை வென்ற பரங்குன்றாளனே என்று போற்றப்படுபவர் யார்? விடை முருகன். வான்பெற்ற நதி என்று சிறுவில்லிபுத்தார் கூறும் நதி எது? விடை கங்கை நதி. காவடிச்சிந்தில் அண்ணாமலையார் குறிப்பிடும் மலை எது? விடை கழுகுமலை. வலவன் ஏவா வானூர்தி திங்களை பாம்பு கொண்டற்று ஆகியவை இடம்பெறும் பாடல் எது? விடை புறநானூறு திருக்குறள். பாமர மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்கள் மூலம் சீர்திருத்த கருத்துக்களை பாடியவர் யார்? விடை உடுமலை நாராயண கவி. முடியரசனுக்கு கவியரசு பட்டம் கொடுத்தவர் யார்? விடை குன்றக்குடி அடிகளார். நாடக சாலையொத்த நற்கால சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்தி என்று கூறியவர் யார்? விடை கவிமணி. இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்று கூறியவர் யார்? விடை பாரதிதாசன். ஈடின் மணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சழைத்தவர் தம்மை கண்டே இழைத்தேன் என்று கூறியவர் யார்? விடை வள்ளலார். நாடகவியல் என்னும் நூலை படைத்தவர் யார்? விடை பரிதிமாற் கலைஞர்.